Karuppasamy. ஆமாம், அப்படியா? சரி, கூட்டுருவோம், நல்லா இருக்கட்டும். என்னப்பா சுகமாக இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வெள்ளை புறாவின் குலத்திலே வந்து இந்தா பணம் உனக்கு பெருகும், ஐஸ்வர்யமாயிரு, நல்லா இருக்கும், சந்தோஷமா இரு, போயிட்டு வா. புண்ணியவான் வாழ்க, புண்ணியவான் வாழ்க. திருநெல்வேலி சீமை போன் செய்திகளால் குடும்பம், நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருது. என்னப்பா போன் செய்திகளால் நிறைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருது, உண்மையா இல்லையாப்பா? உனக்கு என்ன வேணும்? மன நிறைவா சொல்லலாம். என்ன வேணும்?
கோயில்
எந்த சாமி?
எல்லாம்
ஏஞ்சி பார்க்கலாம். அமைதி. பரவாயில்ல, பக்கத்தில் வரலாம். உன் கோயிலுக்குள்ளே இறங்கி போய் பார்த்தேன். சிவலப்பெரியிலிருந்து அங்கே வராரு, சரிதானா? ஆனால் இப்போ ஈராண்டு காலங்களாக உங்களுடைய குடும்பம் நட்புகள் ஒத்து அந்த கோயிலை கும்பிட முடியாத மனக்குழப்பங்கள் அங்கே இருக்கு. அதனால் சாமியவே திசை மாத்திருப்பாங்களோங்கிற ஐயப்பாடும் சந்தேகமும் கூட வந்திருக்கு. இப்போ வணங்கக்கூடிய விஷயத்தில் அதை செம்மையாக்கி பெருமையாக்கி தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்?
ஒரு பரண் இருக்குது, பரண் இருக்குது, 7 பரண்.
7 பரல்லையும் 7 பன்றி கொடுக்கணும், ஆடு கொடுக்கணும்.
ஒரு பன்றி, மற்றதெல்லாம் ஆடு.
ஆமாம், ஏன் இப்போ அது நடக்கா?
பரண் வந்து கொஞ்சம் டேமேஜ் கண்டிஷனில் இருக்குது. அதை புதுப்பிச்சு
இந்த வருஷத்தில் இன்னும் 2 மாதத்தில் அது செட் ஆயிரும். கவலைப்பட வேண்டாம். அதுக்கு வேண்டிய நிதி உதவியிலிருந்து அனைத்தும் கிடைக்கும்.
எதிராக
சாமியவும் கொண்டு வந்து இறக்கி நிம்மதியாக அதை ஏற்க வச்சிருந்தேன். திரள் சோறு கொடுக்கும்பொழுது ஒரு குழப்பம் வரும், அதை தீர்த்து தந்துருந்தேன். சரிதானா? கால் ஒன்றுவா.
ஒரு வீட்டில் சுடமான சாமியுடைய பிரச்சனை இருந்துச்சு. அப்படி இருந்த உடனே நான் அந்த வீட்டில் போய், மாடசாமி, இந்த குடும்பத்தை உன் சோதனையால் அலக்களிக்கிய, இதை எப்படி நீ காப்பாற்றுவ? நீ இனிமேல் இந்த குடும்பத்துக்கு இன்னல் கொடுக்க மாட்டேன், சோதிக்க மாட்டேன்னு சொல்லுப்பா அப்படின்னு கேட்டேன். சரின்னு சொன்னார். அப்போ வீட்டுக்காரங்கள்லாம் நம்பலை. சரின்னு சொன்னால் சாமியே சொல்லிக்கிறாரு, சாமியே பேசிக்கிறாரு, அந்த சாமி நமக்கு இன்னல் பண்ணாதுங்கிறதுக்கு நமக்கு என்ன அறிகுறி இருக்குது அப்படின்னு வீட்டுக்காரங்க என்கிட்ட கேட்டாங்க. உடனே நான் சொன்னேன், சொல்லமாடா, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகும் பொழுது எனக்கு என்ன அறிகுறி நீ கொடுப்ப அப்படின்னு 3 விசில் சத்தம் கொடுப்போம்னாரு. உடனே பீங் பீங்னு 3 விசில் சத்தம் வாசல்னு அடிச்சுட்டு போயிடுது. அந்த விசில் சத்தம் தான் வீட்டுக்காரங்களுக்கு கேட்டது, சாமி கேட்கல. அதை மாதிரி துடியான ஒரு தெய்வம் தான் சொல்லமாட சாமி. சொன்னதை கேட்பான். மந்திரத்தால் யார் வசப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு ஆமான்றுவான். யார் படையல் போட்டு கூப்பிடுறாங்களோ அங்கே போயிடுவான். கேட்பவருக்கு இல்லை என்று சொல்லுவான். ஆனால் சத்தியத்துக்கு மட்டும் அவனுக்கும் தொடர்பே கிடையாது. கால் வந்துட்டு வரலாம், வரலாம். இனிமே அந்த பரன் வேலைகள் ஒழுங்காக நடக்கும். 3 வருஷத்துக்கு முன்னால் ஒரு கிடாய் வெட்டு சரியாக விடலைங்கிற சோதனை உண்டு, உண்மையா? அதையெல்லாம் மாற்றி வட்டிகரமாக வாழ வச்சு தரேன், நல்லா நடக்கும். அதுக்கு பண உதவியும் உண்டு, மக்கள் உதவியும் உண்டு. செம்மையாக நடக்கும். போயிட்டு வரலாம். karuppasamy அப்படியா? 3 அடைப்பா? யாருப்பா 3 அடைப்பு பக்கம்? பக்கத்தில் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கேருந்து மருதகுளம்னு ஒரு ஊர் இருக்கா? அந்த ஊரில் இதே மாதிரி சுடமரசாமி துடியாக இருக்குது.
ஆ சரி.
ஆமாம், அது உங்களுக்கு தெரியாது, நான் தெரிஞ்சு சொல்லுவேன். இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ளே தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் உடல்நிலை சரியில்லாத கோளாறுகளும் நடக்கும். புரியுதா? இதுக்கு செய்வனைகள் எதுவும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் இருக்கும். அப்படி கிடையாதுன்னு மேலேருந்து உத்தரவு. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
தொழில் நல்லபடியாக நடக்கணும். தொழில் நல்லபடியாக நடக்கணும்.
கால் வந்துட்டு வா. யார் தாயத்து கேட்டு பார்ப்போம். தாயத்து எந்திரம் யாரும் தந்தாங்களா?
தாய்க்கு யந்திரம் யாருக்கும் வாங்கலையே.
தெளிவாக சொல்லு.
தாய்க்கு
வீட்டில் இருக்குதே.
தாய்க்கு ஒன்றும்
இல்லையா? அம்மன் படம் தான் இருக்குது வீட்டில், வேறு எதுவும் வாங்கி.
ஒரு தாயத்து இருக்குது, தேடிக்கா, எடுத்து நீயே என்கிட்ட கொண்டு வருவ. நல்லாரு, தொழிலை வளப்படுத்தி தாரேன், சோதனை இல்லாமல் கடன் இல்லாமல் ஆக்கி தாரேன். இந்தா இந்த காசு பணத்தை சேர்த்து வச்சுக்கா, புண்ணியமாக இருப்பப்பா, வெற்றி உண்டு. karuppasamy மேலப்பாளையம் இல்லை, வாடா செல்லக்குட்டி. மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும். என்னப்பா வேணும்?
நல்லதே தரணும்.
பொதுவான வார்த்தையை சொல்லிட்டா போதுமா?
இல்லை தெளிவாக தெரியும்.
அப்படின்னா தெளிவாக வேணும்னு தான் கேட்டேன். என்ன வேணும்னு?
தொழில் எல்லாம் நல்லபடியாக தரீங்க.
வேற வேற.
எனக்கு எங்கள் அம்மாவுக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்கு. நான் தப்பு என் மேலே தான். அது அது ஒன்று.
ம் இன்னும் ஓப்பன் ஆகலையே உன் உள்ள மனக்கதவு.
இப்போ சொத்து பிரச்சனையும் இருக்குது.
கால் வந்துட்டு வா. யாருக்கு வீட்டில் கை ஒழுங்கா அசைக்க முடியலையே? யாருக்குப்பா?
அம்மாவுக்கு தான் கைவலி, கை உடஞ்சது கொஞ்சம்.
உடஞ்ச கை இங்கால கால் வந்துட்டு வா.
இல்லை
ஏம்மா சுகமாக இருக்கியா? நீ நினைச்சா எனக்கு எல்லாம் எழுதி தர முடியும். அவன் மனசு அப்படி இல்லையே. அவன் மனநிலைகள் உன் பக்கத்தில் சரியா இல்லை. அதுக்கு காரணம் நீ காரணமா? ஆமா, நீயும் ஒரு காரணம்தான். அது எப்படி காரணம்? உன் சுயநலத்துக்காக 3 பேருக்கு உரிமை உள்ள ஒரு பகுதியை நீ உன் இஷ்டத்துக்கு ஆட்டி அடைக்கணும்னு நினைக்க கூடாதுல்ல.
3 பேருக்கும் அவங்களுக்குள்ள பங்கு கொடுத்தாச்சு. அப்புறம் எனக்குள்ள பங்கு தரும்போது எனக்கு அப்போ கல்யாணம் முடியல. அப்படிங்கும்போது எனக்கு இப்போ வேண்டாம், அம்மா பேரில் எழுதி வைங்க. அப்புறம் எனக்கு கல்யாணம் முடியாம போது
ஆனால் இப்போ எங்கள் அம்மா பேரில் இருக்கு, எங்கள் எல்லாத்துக்கும் சொந்தம் உண்டு. அது தெரியுமா உனக்கு? இழிச்சவாயா கால் வந்துட்டு வாடா. முடிச்சிடலாமா? மாத்துமா? மாத்திருவோம் வா. வாழ வந்த ஒரு பெண்ணாலே வழக்கு வந்தது ஒன்னாலே. குடும்பத்துக்குள்ள ஒரு பொம்பளையால் கொஞ்சம் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குடா, புரியுதா? அதனால் அதை கொஞ்சம் மாற்றணும். உங்கள் அம்மா உள்ளத்தை சீர்திருத்தி தெளிவு பண்ணித்தாரேன்.
சரி சார்.
ஒரு 8 நாள் கணக்கு வச்சுக்கா, மனசை மாற்றி நேர்மையாக உனக்கு செயல்பட வைக்க.
ஒரு வீடு பில்டிங் வேலை எடுத்து தான் சாமி.
ஆமாம்,
அந்த ரூபா வந்து இழுத்து அடிச்சுட்டே இருக்காப்புல.
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு, நல்லாயிரும்.
வேறு எதுக்கு சொடலைக்கா? சரி சாமி.
சொடலை சொடலை இருக்கட்டும், இன்னொரு பொம்பளை உன் கூட வருவா, கட் பண்ணி விடு போ.
ஆ சரி.
கருப்பசாமிக்கு கான்ட்ராக்ட் அதுக்குமா எடுக்கிறது? புறப்பட்டாச்சா முருகா? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கருப்பசாமிக்கு இன்னும் 3 கான்ட்ராக்ட் ஓகே பண்ணி தரேன். அதான் செம்மையாக இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். திண்டுக்கல் கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம்.
கூட மச்சானும்
மச்சான் தான் இருப்பாரு. வாங்க மச்சான் வாங்க, நல்ல வழியை பார்த்துட்டீங்க. சமயம்தான் 6 வரலாம். என்ன வர வேணும்னு கேட்டுக்கலாமா? என்ன வேணும் உங்களுக்கு?
அவரோட உடல்நிலை சரியில்லை, சொத்து பிரச்சனை,
ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும்னு மேலேருந்து உத்தரவு வந்திருக்கு. ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். உங்களுடைய சொத்துக்கள் நீதிமன்றத்துக்கு போய் திரும்பி வரும்னு உத்தரவு இருக்கு. அந்த வெற்றியை நடத்தி தரேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில மங்களகரமான நல்ல செய்தியை உருவாக்கி ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும்?
பையன் சிங்கப்பூர்ல இருக்கான்.
வேலை கொஞ்சம் இதாகுது. ஒரு
இந்த மாதம் 28ஆம் தேதி அவனுடைய ப்ராஜெக்ட் நல்ல மேட்டர் ஆகுது. பணம் கூடுதலாக கிடைக்கும். ஒரு வீடு மாற்றி இருப்பான், ஐஸ்வர்யமாயிருவான். கால் வந்துட்டு வாங்க.
பொண்ணுக்கு
மங்களமான வாழ்வு பெருக போகுதுன்னு சொல்லிட்டேனே.
அவரு கூட
கால் வந்துட்டு வாங்க. ஓ ஓ ஆ காட்டு பார்க்கலாம்.
தென்றலாக
நீங்கள் எல்லாருமே திண்டுக்கல் பகுதியா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
இவர் மூச்சு தென்றலாக இருக்கு.
நுரையீரல் சம்மந்தமாக பார்த்தேன். ப்ரீத்திங் பவரில் உள்ள வந்து சரியில்லாமல் இருக்குது. புரியுதா? கொரோனா காலத்தில் என்னாச்சு?
நல்லா தான் இருந்தேன்.
இதில் ஆயுளுக்கு பங்கம் இல்லாமல் காப்பாற்றி தரேன், தைரியமாக இருங்க.
பெரிய லெவலில் எதுவும்
ஒன்றும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணணும்னு ஒரு செய்தி வரும். ஆப்ரேஷன் பண்ணலாம், ஆபத்து இருக்காது.
இல்லை, ஆப்ரேஷன் இல்லாமல் எனக்கு செஞ்சு கொடுங்க.
அப்போ கண்ணை முடிக்கா பார்த்துக்கிடுறேன். என்னடா இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், காப்பாற்றி தாரேன். வரலாம், பக்கத்தில் வாமா, வெற்றி ஆயிக்கா, நல்லா இருக்கும். ஆயுள் சம்பந்தமான பூஜை நடத்த வேண்டியிருக்கு உங்களுக்கு, நடத்திக்கிறோம்.
எப்போ
அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்னை வந்து பார்க்கணும், சரியா? சரி. அதே திண்டுக்கல் வியாபாரம் சம்பந்தமான துறை. என்ன வியாபாரம்?
தொழில்
உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன்.
இல்லை, தமிழ் டல்லாக வந்து வியாபாரம் டல்.
கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். இப்போ ஒரு வருஷ காலமாக உங்களுடைய வியாபாரம் எடுத்ததெல்லாம் நஷ்டத்தில் தான் விளைஞ்சிக்கிட்டு இருக்கும்.
புரியுதா? இதுக்கு முதலீடு போட்டதை கூட எடுக்கிறது, நீங்கள் போட்ட விலைக்கு விலைக்கு கொடுக்குறோங்கிற நிலைமையில வந்து சேர்ந்துருக்கும். இப்போ இந்த நஷ்டங்களுக்கு வேற எதுவும் காரணங்கள் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய நேர காலங்கள் சரியில்லாமல் இருக்குது. இப்போ இருக்கிற கடனை தீர்த்து தாரேன், அடுத்த முதலீடு பண்ணதுக்கு பணமும் தாரேன். வேற என்ன வேணும்?
தொழில் நல்லா வரணும்.
வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு ரொம்ப குளைச்சலாக இருக்கு. எந்த ஊருப்பா? திண்டுக்கல். இந்தா வெற்றியாக்கி தரேன், நடத்திக்கலாம். நல்லா புண்ணியம் பெறுவாயப்பா. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். திண்டுக்கல் எல்லை பொறுமை வீடு சம்பந்தமான மன வருத்தம் உடையவர் யார்? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், வகையில்லாத ஒரு பகை. அந்த காரணத்தை ஒட்டி இப்போ உன்னுடைய மனைக்கே எதிர்ப்பாகி வழக்கு போராடிக்கிட்டு இருக்கு. இதிலிருந்து மீட்டி தந்துட்டோம்னா உனக்கு பகை இல்லாமல் போயிடும். ஒன்று மீட்டி தரவா அல்லது இடத்த மாற்றி செல்லவா அப்படிங்கிற உள்குழப்பம் வீட்டுக்குள்ள சரணாகதியாக நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இடம் மாற்ற வேண்டாம், வழக்கில் வெற்றியை தரேன். கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு மூன்றாவது வாய்தாவில் உனக்கு நற்செய்தி கிடைக்கி. ஜெயிச்சு தாரேன். கொஞ்சம் பணங்கள் தேவைப்படுது, ஜெயிச்சு தாரேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய குழப்பமும் சிந்தனை இருக்கு, அதை வெற்றி ஆக்கிட்டேன். போயிட்டு வா. karuppasamy, அதே திண்டுக்கல் குடும்ப பிரிவு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? கணவன் மனைவிக்குள்ள மன போராட்டம் யாருக்குப்பா? கால் வந்துட்டு வரலாம். திண்டுக்கல்லிலே மாரியம்மா. மாரியம்மன் எங்க இருக்குப்பா?
கோட்டை மாரியும் திண்டுக்கல்.
கோட்டை மாரியம்மா எங்க இருக்கா? உங்க பக்கம் தானா?
ஆமாம்,
ஆ சரி, ஓகே. அபிராமின்னு ஒரு அம்மா வராள், அவ எங்க இருக்கா?
அது திண்டுக்கல்.
அவளும் உங்க பக்கத்தில் தானா? சரி, காலைல வந்துட்டு வரலாம். இவ்வளோ புள்ளி விவரமாக சொல்ல வேண்டியதை விட்டுட்டு கண்மூடித்தனமாக சொல்லி என்னப்பா இருக்க போகுது? வருக வருக வருக. ஒரு காலத்தில் ஔவையார் சொன்ன ஒரு பாடலை தான் சொல்ல வேண்டியிருக்கு. அருமையான பாட்டு சொன்னான். இல்லாளகத்திருக்க இல்லாதது ஒன்றில்லை, இல்லாளும் இல்லாளே ஆமாயின் வலி கிடந்த மாற்றம் உரைக்கு மேல் அவ் இல் புலி கிடந்த தூராய் கெடும் அப்படின்னு ஒரு செய்யுள் இருக்கு. இல்லாள்னா யாரு? மனைவி.
இல்லாளும் இல்லாளே ஆமாயின், இல்லாதது இல்லை. மனைவி மனைவிங்கிற இலக்கணத்தோட சரியாக நடந்து இருந்தான்னா அந்த வீட்டில் சொத்து இருந்தாலும் சரி, பணம் இல்லை என்றாலும் சரி, அவ மனைவி மனைவியாகவே இருப்பா, தெளிவாகவே அந்த வீடு இருக்கும், அன்பு பாசம் இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. இதுதான் நம்முடைய தமிழ் பண்பாடு மிகுந்த பெண்களின் தன்மை அப்படின்னு ஔவையார் சொன்னான். இல்லாள் அகத்திருக்க இல்லாதது ஒன்றாயிரு, இல்லாளும் இல்லாளே ஆமாயின். அவாட்ட செல்வமே இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த இதயத்தில் அன்பு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்த வார்த்தை சொன்னா பாரு, வலி கிடந்த மாற்றம் முறைக்கு மேல். நான் சொன்ன இந்த நீதியில கொஞ்சம் அவ மனசுல ஒரு மாற்றம் இருந்தால் அவ்வில் அந்த வீடு எப்படி இருக்குமா? புலி கிடந்த தூராய் கெடும். தூருனா குகை. புலி குகைக்கு யாரும் சந்தோஷமா போக முடியுமாப்பா? முடியுமா? முடியுமா? அந்த பொண்டாட்டி இருக்கிற வீடு குகை மாதிரி இருக்குமா நமக்கு? புலி இருக்க பக்கத்தில் போன மாதிரி. அதை மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் இப்போ மனசு வேதனைப்பட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? காலில் வந்துட்டோம். ஔவையார் செய்யுள்ள அவ்வளோ பெரிய விவரம் இருக்கியா? நேற்று ஒரு அம்மா வந்தாங்க, ஜாமுன்னு புருஷன் அவன் எப்படி போனான் எனக்கு என்னையா, எனக்கு என் சொத்து ஒழுங்காக வந்து சேரணும். அவன் வந்தாலும் சரி, அவன் வராமல் போனாலும் சரி, என்ன எனக்கு எப்படி சந்தோஷமாக இருக்குன்னு தெரியும். சொத்து மட்டும் வந்தால் போதும்னா. திறமையான பொம்பளை, திறமையான பொம்பளை தான். சரி இருக்கு, நம்ம அவளை பற்றி ஏன் பேசணும்? அதனால் இப்போ சொத்துக்கு முடிவு வேணுமா, மனைவியுடைய மனசுக்கு முடிவு வேணுமா?
மனைவியோட மனசு.
மனசுக்கு முடிவு வேணும். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு ஒரே ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்தை மாற்றியாச்சுன்னா அவன் மனசையும் மாறி போயிடும். உண்மையா? மாற்றிட்டேன், மனசையும் மாற்றிட்டேன். வச்சுக்கோ, சந்தோஷமா இரு மகனே, ஆனந்தமாக இரு. இனி துயரம் உனக்கு இல்லையப்பா, வாழ்க. நாமக்கல் காலில் விழுட்டு வாங்க. வண்டி உருண்டோட அச்சாணி தேவை. வண்டி வச்சுருந்தீங்களாப்பா? எத்தனை வண்டி வச்சுருந்தீங்க? 3 வண்டியும் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. அச்சாணியும் இல்லை, வண்டியும் இல்லை, சண்டியும் இல்லை, சக்கரமும் இல்லை. கால் வந்துட்டு வாங்க. சொந்தம் கொண்டாடும் போது பணம் வேணும். சொந்தம் கொண்டாடுனா என்ன வேணும்? பணம் வேணும்.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 2.25 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உன்னுடைய தொழிலெல்லாம் நஷ்டப்பட்டு மனவேதனை அடைந்து ஒரு வண்டி போய் தேவையில்லாத ஒரு இடத்துல டச்சிங் ஆகி அதுலேயும் ஒரு குழப்பம் வந்து நிறைய பணங்கள் லாஸ் ஆகிடுது. உண்மையா? இன்னும் ஒரு வண்டிக்கு ஃபைனான்ஸ் ரெக்கார்டு கூட சீர்திருத்தலையே, ஆனால் வண்டி போயிடுது, ஆனால் ஃபைனான்ஸ் ரெக்கார்டு கூட உன் கையில் தெளிவாக வந்து சேரல. உண்மையா? ஆனால் அந்த ரெக்கார்ட்ஸ் உன்கிட்ட வந்து சேரல.
விற்கும் போது எல்லாமே வாங்கி கொடுத்தேன்.
லீகல் கரெக்டாக பண்ணிட்டியா? ஆனால் ஒரு ரெக்கார்டில் குறை இருக்குன்னு தான் அங்கேருந்து கணக்கு வந்திருக்கு. பார்த்துக்கா, தெளிவு பண்ணிக்கா. கால் வந்துட்டு வா. வாப்பா, சும்மா இருக்கியா? இப்போ அடுத்து வேரூன்றி தலைக்கிறதுக்கு வழி உண்டுமா, அல்லது வேற தொழில் எதுவும் நடத்தலாமா? இந்த நிலைமைகள் எங்களுக்கு ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு 3 கேள்வியை உள்ளத்தில் வச்சிருக்கிய. உங்களுக்கு இந்த நிலைமை வர்றதுக்கு காரணம் மாந்திரிகம் ஒரு காரணம். ஒன்று காரணத்தை சொல்லியாச்சு, அதை நீக்கி தாரேன். அடுத்து 2 விதமான தொழில் நடத்தலாம். என்னென்ன நடத்தலாம்? ஒரு சின்ன வியாபார ஸ்தாபனம் ஒன்று, இதே வண்டி வாகன தொழில் ஒன்று. இந்த ரெண்டையும் உங்களுக்கு நடத்துறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. மணி எத்தனடா? வேற என்னப்பா வேணும்?
பிள்ளைங்களோட வாழ்க்கை.
வாழ்வுக்கு மனக்குழப்பம் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ வச்சு தாரேன். மங்களமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். வேற என்னம்மா வேணும்? வா.
கடன் பிரச்சனை முடிக்கணும் சார்.
இந்த பணத்தை கையில் கொடுத்தா கடன் தீர்ந்தாச்சு, வெற்றி அடைஞ்சுக்கோ. நல்லா இருங்க செல்லங்களே. பௌர்ணமிக்கு வந்து சேருங்கப்பா. வா. karuppasamy அதே நாமக்கல் தன் பிள்ளையை பற்றி மனக்குழப்பம் அடைந்த மகன். பிள்ளை எங்கடா இருக்கு? லண்டனில். நீங்களும் பிள்ளையை பற்றி தான் கேட்க வந்தீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் கண்ண முடுங்க, யாரை கூப்பிட்டா சரி வரும்னு பார்ப்போம். karuppasamy, என் பொண்டாட்டி சொல்ல கேட்டுக்கிட்டு என் பிள்ளைகளை என்ன பார்க்க விடாம தடுத்து நிறுத்தி இருக்கா, அதை மாத்தி கூடுன்னு ஒருத்தன் கேட்கான். யாருப்பா அது? நீங்க போங்க, நீ காலம். யூடியூப் போடலாமா? இருக்கட்டுமே, யாருக்கும் பயப்படாது. இருந்தா என்ன போனானுங்க, அவ்வளவுதான்.
உண்மை சாமி, உண்மை சொன்னாங்க.
உண்மையை சொன்னா போதும்னு சொல்லுதான். நான் இவ்வளவு நேரம் பொய் சொன்னதாக அவன் சொல்லலை. இதில் ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு, சாதாரண நினைக்காதீங்க. அங்கே உண்மையிலேயே என்ன நடக்கு, அங்கிருந்து மாற்றம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது வேற முடிவு நான் எடுக்கணுமா, அதுதான் விளக்கம். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
சொல்லுகிற கேள்வியில் எத்தனை அர்த்தம் இருக்கு பாத்தியா? இருக்கா இல்லையா? என்னடா சுகமா இருக்கியா? மனைவியுடைய மனம் உன் பக்கம் இல்லை, அதை பற்றி இப்போதைக்கு ஆராய்ச்சியும் இல்லை, கவலையும் இல்லை. ஆனா என் பிள்ளை என் ரத்தம்னா என்னை தேடி வரணும். அவ சொல்ல கேட்டுக்கிட்டு என்னைய குற்றவாளியாகவும் எதிரியாக நினைத்தா இதுவரை நான் வாழ்ந்ததுக்கு அர்த்தம் என்ன? நான் கும்பிட்ட சாமிக்கு பொருள் என்ன? அதனால அவன் மனசு மாதிரி உண்மையை உணர்ந்து என்கிட்ட வந்து சேரணும். சேருவானா சேர மாட்டானா? இதுதான் ஒரே கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு, உன் மகனை கொண்டு வந்து உன்கிட்ட சேர்க்கிறேன், பகை இல்லாம வாழ வைக்க. காலம் கடந்து உன் மனைவி உணர்வாள், தண்டனையும் பெறுவாள். அப்பொழுது ஒன்றை தேடி வருவாள், நீ தயவோடு ஏற்றுக்கொள்வாய். இதுதான் நடக்க போற உண்மை. நீ இன்று மறக்கலாம், நாளை ஏற்பாய். இது வாழ்க்கை. கால் ஒன்றுவா. இன்னைக்கு உனக்கு மனசுக்கு கஷ்டமா தெரியும், நாளைக்கு இறக்கம் வந்துருண்டா. மனித மனம் அப்படிப்பட்டதுதான். இருந்தாலும் உறுதியை கலைக்க முடியவில்லையே அப்படி ஒரு எண்ணம் தான். karuppasamy மகனே, மனம் திரும்புவாய். இந்தா உன்னை தேடி வருவான், வெற்றி உண்டுப்பா. சந்தோஷமா இரு, ஆனந்தமாக இரு. சொல்லு.